Johnson Fernando மற்றும் அவரது மகன் சற்று முன் கைது. தோல்வியடைந்துள்ள அரசாங்கம், மஹிந்த ராஜபக்சவின் பகிரங்க அறிவிப்பு. தையிட்டி ஆர்ப்பாட்டத்தில் கைதானவர்கள் தொடர்பில் நீதிமன்றத்தின் உத்தரவு. திருகோணமலை இலக்கு வைத்து டிரம்பின் அதிரடி நகர்வு. திஸ்ஸ காணியை மாற்றீடாக வழங்க தயார், நைனாதீவு விகாரை விகாராதிபதி அதிரடி. ரணிலின் முறைகேடு, பிரித்தானியாவுக்கு பறந்த சிஐடி குழுவின் அறிக்கை. வடக்கு நாரிமலை ஆதி லிங்கேஸ்வரர் ஆலயத்திற்கான நிலம் மற்றும் பாதையை விடுவிக்க ஆளுநருக்கு சத்தியலிங்கம் எம்பி கடிதம். முன்னாள் அமைச்சர் ஜோன்சன் பெர்னாண்டோ நிதி குற்ற விசாரணை பிரிவினரால் சற்று முன்னர் கைது செய்யப்பட்டுள்ளார். வாக்குமூலம் வழங்குவதற்காக அவர் குறித்த பிரிவில் இன்று காலை முன்னிலையான நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவருடன் அவரது இளைய மகனும் கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் ஜோன்சன் பெர்னாண்டோ இன்று காலை குற்றப்புலனாய்வு பிரிவில் சரணடைந்துள்ளார். சதோச ஊழல் மோசடி விவகாரத்தில் தேடப்பட்ட நிலையில் தலைமறைவாகி இருந்தார். பல குழுக்கள் அடங்கிய போலீசார் தீவிர தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். இந்நிலையில் அவராக முன்வந்து சரணடைந்துள்ளார். அரசாங்கம் நாட்டை கட்டியெழுப்ப கடுமையான செயற்பாடுகளை முன்னெடுத்த போதும் அது தோல்வி அடைந்துள்ளது என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச நேற்று கொழும்பில் நடைபெற்ற கட்சி மாநாட்டில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இதனை தெரிவித்துள்ளார். அரசாங்கம் கடினமாக உழைத்து வருகிறது. சிலர் அதில் நல்லதை காண்கிறார்கள், சிலர் கெட்டதை காண்கிறார்கள். ஆனால் நாட்டை கட்டியெழுப்ப மேற்கொள்ளப்பட்ட முயற்சி தோல்வியடைந்துள்ளது. பிரதமர் ஹரிணி அமரசூரியவை நீக்கும் முடிவு குறித்து எனக்கு தெரியாது, அது அரசாங்கத்தின் உள் விவகாரம். கல்வி சீர்திருத்தம் மீண்டும் அரசியல் அரங்கில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளன. மேலும் எதிர்க்கட்சியில் உள்ள சிலர் இதை அரசாங்கத்தின் மீதான கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கின்றனர் என்று குறிப்பிட்டுள்ளார். தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோத விகாரை தொடர்பாக போராடியவர்களுக்கு எதிரான வழக்கு மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தினால் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மீண்டும் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. குறித்த வழக்கு விசாரணை இன்று மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே வழக்கினை ஒத்திவைத்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோத விகாரையான திஸ்ஸ விகாரைக்கு முன்பாக போராட்டம் நடத்திய போது வேலன் சுவாமிகள் உள்ளிட்ட சிலர் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் அவர்கள் சொந்த பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அந்த வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது வேலன் சுவாமிகள் உள்ளிட்டோருக்காக ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா உள்ளிட்டோர் முன்னிலையாக இருந்தமை குறிப்பிடத்தக்கது.
விகாரையிலே நடைபெற்ற அமைதி வழி போராட்டம் சம்பந்தமாக இன்றைக்கு மூன்று அல்லது நான்கு வழக்குகள், அஞ்சு ஐந்து வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. பலருக்கு எதிராக இந்த வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. அதிலே பிரதேச சபை தவிசாளர் திரு சோமசுந்தரம் சுவிதனுக்கும் மற்ற பிரதேச சபை உறுப்பினர்களுக்கும் வேறு சிலருக்குமாக நான் ஆஜரானேன். சிரேஷ்ட சட்டத்தரணி திரு ஸ்ரீகாந்த் அவர்கள் வேறு சில ச சந்தேக நபர்களுக்காக ஆஜராகியிருந்தார். கலாநிதி குருபரன் அவர்கள் இன்னும் சில சந்தேக நபர்களுக்காக ஆஜராகியிருந்தார்கள். நாங்கள் மூன்று பேரும் சமர்ப்பணங்கள் செய்திருந்தோம். சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் இந்த நீதிமன்ற நடவடிக்கைகள் அனைத்தும் சட்ட நடவடிக்கைகளே சட்டவிரோதமான முறையிலே போலீசார் ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்படியான நீதிமன்ற நடவடிக்கையை ஆரம்பிப்பதற்கு போலீசாருக்கு சட்டத்திலே உரித்து கிடையாது. இந்த அமைதி வழி ஆர்ப்பாட்டங்களை நடத்துவதற்கு இலங்கை அரசியலமைப்பிலும் தீர்க்கப்பட்ட பல வழக்கு வழக்குகளிலேயும் உரித்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. உரித்து கொடுக்கப்பட்டது மட்டுமல்ல, அப்படியான ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுவதை உற்சாகப்படுத்த வேண்டும் என்றும் அந்த தீர்ப்புகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அது நடைபெறுகிற போது அந்த ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு அனுசரணையாக போலீசார் உதவி செய்ய வேண்டும் என்றும் அந்த நீதிமன்ற தீர்ப்புகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவற்றையும் சுட்டிக்காட்டினோம். இந்த நூற்றி ஆறு ஆறாம் பிரிவின் கீழே எடுக்கப்படுகிற கட்டளைகள் முறையான கட்டளை அல்ல. அதாவது இந்த சில சில விடயங்கள் சம்பந்தமாக ஒரு வீதிக்கு குறுக்கே மரம் விழுந்திருந்தால் அல்லது ஒரு ஓடுகிற நீர்ப்பாதையை யாராவது மறித்திருந்தால் பொதுமக்களுக்கு இடைஞ்சலாக ஏதாவது அப்படியான சம்பவங்களுக்காக மட்டும்தான் அந்த பொது தொல்லையை கட்டுப்படுத்துகிறதான அத்தியாயம் இருக்கிறதே தவிர சட்டபூர்வமாக ஜனநாயக உரிமையை பாவித்து செய்யப்படுகிற ஆர்ப்பாட்டங்களுக்கு அந்த பிரிவை உபயோகப்படுத்த முடியாது என்பதை நாங்கள் மூன்று பேரும் சொல்லியிருந்தோம். இந்திய நீதிமன்ற தீர்ப்புகளை மேற்கோள் காட்டி சிரேஷ்ட சட்டத்தரணி அவர்களும் வாதிட்டிருந்தார். போலீசார் முறைகேடாக இந்த விதத்தில் நடந்திருக்கிறார்கள். போலீசார் கைது செய்த முறைமை, அவர்கள் தாங்களாகவே வீதியை மறித்து விட்டு மக்கள் வீதியை மறித்ததாக நீதிமன்றத்துக்கு தகவல் கொடுத்தது. இப்படியான பல விடயங்களை நாங்கள் கூறியிருந்தோம். இந்த இந்த உரி இந்த இந்த விடயங்களை கருத்திலே கொண்டு இந்த தகவலை நிராகரிக்க வேண்டும் என்று கேட்டிருந்தோம். காணி உரிமையாளர்களும் அதில் இருந்தார்கள். விசேஷமாக திரு சாரஜன் அவர்கள் பல வழக்குகளிலே சந்தேக நபராக காட்டப்பட்டிருந்தார். அவருக்கு எதிராக நான்கு ஐந்து வழக்குகள். கா தன்னுடைய காணியை திரும்பி தருமாறு கேட்பதற்கு அவர் குறித்தில்லையா என்கின்ற கேள்வி எழுகிறது. சமாதானத்தை பேணுவதற்காக அவர்களை பிணைமுறை ஒன்று கைச்சாத்திட வேண்டும் என்று இன்னொரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. சமாதானத்தை அவர்கள் குலைக்கவே இல்லை. சமாதானத்தை இரு இரு தரப்பினருக்கிடையே மோதல் ஏற்படும் என்று சொன்னால் இன்னொரு தரப்பை நிறுத்தியிருக்க வேண்டும். அப்படி ஒரு தரப்பும் அங்கு நிறுத்தப்படவில்லை. ஆகவே போலீசார் ஒட்டுமொத்தமாக இந்த விடயத்திலே முறைகேடாக அவர்கள்தான் சட்டவிரோதமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் நாங்கள் கேட்டிருக்கிறோம். நீதவான் பொறுமையாக எங்கள் அனைவருடைய சமர்ப்பணங்களையும் செவிமடுத்த பிறகு கட்டளைக்காக பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு வழக்கை ஒத்தி வைத்திருக்கிறார். அதுவரையிலும் தங்களுடைய சொந்த பிணையிலேயே அவர்கள் வெளியே போகலாம் என்ற உத்தரவையும் கொடுத்திருக்கிறார். சார்,
கடந்த கடந்த வருடம் ஏழாம் மாதம் பதினாறாம் தேதி வலிகாமம் வடக்கு பிரதேச சபையிலே சட்டவிரோத கட்டடத்துக்கு எதிராக நீதிமன்றத்தை நாடப்போவதாக தீர்மானம் எடுக்கப்பட்டது. அதுக்கு உங்களை சட்டத்தரணியாக நியமிப்பதாகவும் சபையில் தீர்மானம் எடுக்கப்பட்டது. அவ்வாறு சட்ட நடவடிக்கை எடுப்பதாக இருந்தால் இதனை எவ்வாறு கையாள முடியும்?
சட்ட நடவடிக்கை எடுப்பதாக எடுக்கப்பட்ட தீர்மானத்தை நான் படித்து காட்டினேன். தவிசாளர் திரு சுகிதன் அதிகாரத்தின் கீழே இது செய்யப்பட வேண்டும். இது சட்டத்தின் பிரகாரம் நகர அபிவிருத்தி அதிகார சபை சட்டத்தின் இருபத்தி எட்டு ஏ பிரிவின் கீழே சட்டவிரோதமான கட்டடம் அகற்றப்படுவது சம்பந்தமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அதிகாரங்கள் பிரதேச சபைக்கு கையளிக்கப்பட்டிருக்க முறையாக கையளிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த கையளிக்கப்பட்ட ஆவணத்தையும் நான் மன்றுக்கு சமர்ப்பித்தேன். அதன் பிரகாரம்தான் இந்த தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆகவே சட்டபூர்வமாக நாங்கள் சட்டபூர்வ நடவடிக்கை எடுக்கிற போது போலீசார், பலாலி போலீஸ் பொறுப்பதிகாரி தவிசாளருக்கு அல்லது அங்கே பிரதேச சபை செயலாளருக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருக்கிறார். இந்த இது சட்டவிரோத கட்டிடம் என்று நீங்கள் அறிவித்தலை ஒட்டினால் நாங்கள் உங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்போம் என்று. அப்போ சட்டபூர்வமான நடவடிக்கை எடுக்கிறவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறார் என்றால் போலீசார் சட்டவிரோத நடவடிக்கை தான் எடுக்க போகிறார்கள். அதையும் நான் சுட்டிக்காட்டியிருக்கிறேன். காணி உரிமையாளர் தன்னுடைய காணியை திரும்பி தரும்படியாக போலீஸிலே முறைப்பாட்டுக்கு போகிற போது அதை ஏற்றுக்கொள்கிறார்கள் இல்லை. ஆகவே அந்த முறைப்பாட்டை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இந்த சட்டவிரோத கட்டடத்தை அகற்றுவது அல்லது அதை அகற்றச் சொல்லி அவர்களுக்கு அறிவித்தல் கொடுக்கிற உரித்து பிரதேச சபைக்கு தான் இருக்கிறது. ஆகவே பிரதேச சபை அந்த தீர்மானத்தை எடுத்திருக்கிறது. அடுத்தடுத்த நடவடிக்கைகளை முழுக்க முழுக்க சட்டபூர்வமாக நாங்கள் செயற்படுத்துவோம்.
இந்த வழக்கிலே கூட்டான முறையிலே சட்டத்தரணிகளாலே சம்பந்தப்பட்ட பிரதிவாதிகள் சார்பிலே சமர்ப்பணங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன. போலீசார் இப்படியான வழக்குகளை கடந்த பல வருடங்களாக மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதியாக இருந்த காலத்திலிருந்து இப்படியான சூழ்நிலைகளிலே தாக்கல் செய்து வருவது சட்டத்தை கேலி கூத்தாக்குகிற ஒரு நடவடிக்கை தொடர்ச்சி. இன்றைக்கு ஏதோ எல்லாமே மாறிக்கொண்டிருப்பதாக பேசப்படுகிறது. அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் இந்த புதிய அரசாங்க காலத்தில் கூட இத்தகைய வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு வருவது மனோநிலை இன்னமும் மாறவில்லை, அணுகுமுறை இன்னமும் மாறவில்லை என்பதைத்தான் சுட்டிக்காட்டுகிறது. இதிலே ஒரு தெளிவான செய்தி இருக்கிறது. அந்த செய்தியை நாங்கள் அனைவரும் எமது மக்களும் எவ்வளவு விரைவாக புரிந்து கொள்கிறோமோ அவ்வளவுக்கு எங்களுக்கு நல்லது. என்னுடைய நண்பர் தெரிவித்ததுக்கு மேலதிகமாக அவற்றோடு இணைந்து அவற்றோடு சேர்ந்து சற்று வழக்குக்கு வெளியே சென்று நான் கூறக்கூடியது ஒன்றுதான். அதாவது விஷயங்கள் நாங்களாக மாற்றுகிற வரையிலே ஒரு பொழுதும் தானாக மாற மாட்டாது. நன்றி.
டிட்வாவை தொடர்ந்து இலங்கைக்கு ஊடுருவிய அமெரிக்காவின் நோக்கம் குறித்து பல்வேறு கேள்விகள் எழுந்த நிலையில் ட்ரம்ப் வெனிசுலாவை கைப்பற்றிய பின்னர் சந்தேகம் அதிகரித்துள்ளது எனலாம். அதே நேரம் யுத்த தருவாயில் தனது கடற்படை மற்றும் வான்படை நகர்வுகளை உறுதிப்படுத்த உலகின் சிறந்த இயற்கை துறைமுகமான திருகோணமலையை தனது முழுமையான வசத்தின் கீழ் கொண்டுவர அமெரிக்கா திட்டமிட்டதாக கூறப்படுகின்றது. தாய்வான் போரின் போது சீனாவின் விநியோக பாதைகளை முடக்கவும் மற்றும் தனது போர்க்கப்பல்களுக்கு பாதுகாப்பான புகலிடமாகவும் திருகோணமலையை பயன்படுத்துவதே அமெரிக்காவின் முக்கிய இலக்கு எனவும் நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். ஏற்கனவே நாட்டில் ஏற்பட்டுள்ள பல்வேறு சிக்கல்களுக்கு மத்தியில் அமெரிக்காவின் இந்த நகர்வு அனுர அரசாங்கத்திற்கு ஒரு புதிய அச்சுறுத்தலாக மாறியுள்ளது. நயினாதீவு நாகவிகாரை விகாராதிபதி நவதகல பதுமகீர்த்தி திஸ்ஸ தேரர் நேற்று யாழ்ப்பாண மாவட்ட செயலாளர் ம பிரதீபனை மாவட்ட செயலகத்தில் சந்தித்து கலந்துரையாடினார். இந்த சந்திப்பில் தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரை தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது. அத்துடன் மாவட்ட செயலாளரால் எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் தொடர்பாகவும் விகாராதிபதி கேட்டறிந்தார். மேலும் தனது நிலைப்பாட்டையும் மாவட்ட செயலாளரிடம் தெரியப்படுத்தினார். இதே நேரம் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட விகாராதிபதி தையிட்டியில் திஸ்ஸ விகாரை அமைந்துள்ள காணி மற்றும் அதனை சூழ விகாரைக்கென அடாத்தாக கையகப்படுத்தப்பட்டுள்ள காணிகள் தனியாருக்கு சொந்தமானவை. அவற்றில் தற்போது விகாரை அமைந்துள்ள சுமார் இரண்டு தசம் ஏக்கர் காணியை தவிர ஏனைய காணிகளை காணி உரிமையாளரிடம் கையளிக்க வேண்டும். திஸ்ஸ விகாரைக்கென சொந்தமாக காணிகள் உள்ளன. அந்த காணிகள் எனது கட்டுப்பாட்டின் கீழ்தான் உள்ளன. எனவே தற்போதுள்ள திஸ்ஸ விகாரையை என்னிடம் பொறுப்பளித்தால் விகாரை அமைந்து ஒன்று தசம் இரண்டு ஏக்கர் காணிகளின் உரிமையாளர்களுக்கு எனது பொறுப்பின் கீழ் உள்ள திஸ்ஸ விகாரை காணியில் ஒன்று தசம் இரண்டு ஏக்கர் காணியை மாற்றீடாக வழங்க தயார் என்றார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அரசு நிதியை தவறாக பயன்படுத்தியது தொடர்பாக விசாரிக்க பிரித்தானியாவுக்கு சென்ற சிஐடி அதிகாரிகள் குழு நடத்திய விசாரணை குறித்த தகவல்களை சமர்ப்பிக்குமாறு கோரப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பதினாறு தசம் ஆறு மில்லியனை முறைகேடாக பயன்படுத்தியதாக கூறப்படும் வழக்கு தொடர்பான விசாரணையின் பகுதியாக இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி பிரித்தானியாவுக்கு பயணம் செய்த சிஐடி குழு நடத்திய மேலதிக விசாரணைகளின் பகுதிகளை சமர்ப்பிக்குமாறு சட்டமா அதிபர் சிஐடிக்கு கடிதம் மூலம் அறிவித்துள்ளார். பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் வசந்த பெரேராவினால் கையொப்பமிட்ட கடிதம் மூலம் சட்டம் அதிபர் சிஐடி பணிப்பாளரிடம் எழுத்துப்பூர்வ கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குற்றவியல் விவகாரங்களில் பரஸ்பர உதவி சட்டத்தின் விதிகளின் கீழ் பரஸ்பர சட்ட உதவிக்காக பிரித்தானிய அதிகாரிகளிடம் கோரிக்கை வைக்க உள்ளதாக சட்டம் அதிபர் முன்னர் கொழும்பு கோட்டை நீதிவான் நீதிமன்றத்திற்கு தெரிவித்திருந்தார். ஆவணங்களை தொகுப்பதில் உதவுவதற்காக விசாரணைக்கு பொறுப்பான அதிகாரிக்கு சட்டம் அதிபர் திணைக்களத்திடம் அறிக்கை அளிக்குமாறு அறிவிக்கப்பட்ட போதிலும் அவர் அவ்வாறு செய்யவில்லை என்று சட்டம் அதிபர் தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பிரித்தானிய அதிகாரிகளிடமிருந்து பரஸ்பர சட்ட உதவி பெறாமல் சிஐடி குழு லண்டனுக்கு பயணம் செய்ததையும் அந்த கடிதம் சுட்டிக்காட்டியதாக கூறப்படுகிறது. ரணில் விக்ரமசிங்கவின் சம்பந்தப்பட்ட வழக்கு தொடர்பான நீதிமன்ற விசாரணை எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் இந்த நகர்வுகள் மேற்கொள்ளப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா நெடுங்கேணி வடுக்குநாரிமலை ஆதி லிங்கேஸ்வரர் ஆலயத்திற்கான நிலம் மற்றும் பாதையை விடுவித்து தருமாறு வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்களுக்கு இலங்கை தமிழ் அரசு கட்சியின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் சத்தியலிங்கம் கடிதம் மூலம் கோரிக்கை விடுத்துள்ளார். இன்று திகதியிட்டு குறித்த கடிதம் ஆளுநருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அக்கடிதத்தில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: வவுனியா மாவட்டத்தின் வவுனியா வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள வரலாற்று தொன்மை மிக்க வடுக்குநாரிமலை ஆதி லிங்கேஸ்வரர் ஆலயத்தின் வழிபாட்டு செயற்பாடுகளுக்காக ஆலயம் அமைந்துள்ள பகுதியின் ஒரு ஏக்கர் காணியினை ஆலயத்திற்கு விடுவித்து தர ஆவண செய்யுமாறு ஆலய அறங்காவலர் சபையினர் என்னிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பிலான கோரிக்கையினை ஏற்கனவே தங்களுக்கு தாம் விடுவித்துள்ளதாகவும் எனினும் எதுவித திருப்திகரமான பதிலும் தமக்கு இதுவரை கிடைக்கவில்லை எனவும் தெரிவித்துள்ளனர். அத்துடன் குறித்த ஆலயத்திற்கு செல்லும் பாதையினை வவுனியா வடக்கு பிரதேச சபைக்கு விடுவித்து தரும் பட்சத்தில் குறித்த பாதையினை தம்மால் புனரமைக்க முடியும் என வவுனியா வடக்கு பிரதேச சபையினரும் தெரிவித்துள்ளனர். எனவே தாங்கள் இவ்விடயத்தில் நேரடியாக தலையீடு செய்து குறித்த வரலாற்று தொன்மை மிக்க ஆலயத்திற்கான காணி மற்றும் பாதையினை மிக விரைவாக விடுவித்து தர ஆவண செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என குறிப்பிடப்பட்டுள்ளது.